அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நின்று நிதானித்து கவனமாய் செயல்படவும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லி வபாரிக் அலைஹி. வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப ஷஅபான் வ பல்லிஹ்னா ரமலான் வ ரஹ்மத்தன் வ ராஹத்தன் அஃவன் ஆஃபியா. அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் வ பிஹம்திஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் மிம்மா சிவல்லா வ கூலு ஷைஇ யகூலு அல்லாஹ். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தௌஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி ரிலா நஃப்ஸிஹி. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி இத்ன தர்சிஹி. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி மிதாத கலிமாத்திஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அதத ஹல்கிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் ரிலா நஃப்ஸிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் இத்ன தர்சிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் மிதாத கலிமாத்திஹி. சுபஹானல்லாஹில் மலிக்குல் குத்தூஸ் சுப்புஹுன் குத்தூசுன் வ ரப்பனா த ரப்புல் மலாயிகத்துஹு வ ரூஹு. அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலீம். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிதாக அபி வ உம்மி யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் அருள்மிகு ரமலானே வருக வருக. ஸலவாத்து மகுடம். பிஸ்மில்லாஹி வ அலா மில்லத்தி யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா ஷஹ்ரு ரமலானே அருளை அள்ளி தருக. பத்தாம் நாள் தராஹ்வி தொழுவதனால் இவ்வுலகில் ரிஜுக்கு விஸ்தீரணமும் மறுமையில் உயர்வும் வழங்கப்படும். அல்ஹம்துலில்லாஹ், சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், லாக் லாக் சுக்குர். இந்த உம்மத்தினரின் பெருமை. கியாமத் நாளில் முகமது ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தினருடைய நற்செயல்கள் தராசு அதிக கனமுடையதாக இருக்கும். ஏனெனில் முந்தைய உம்மத்தார்களின் மீது வலுவானதாக இருந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நாவுகள் மிக எளிதாக ஓதி வருவதானால் வருவதனாலாகும் என்று நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள்.
முகமது நபி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தினரின் இந்த கலிமாவை எந்த அளவுக்கு அதிகமாக கூறுகிறார்களோ அந்த அளவுக்கு வேறு எந்த உம்மத்தினரும் கூறியதில்லை என்பது மிக தெளிவான விஷயமாகும். சூலூக் எனும் ஞானப்பாதையில் செல்லுகின்ற சைகுமார்கள் லட்சக்கணக்கான மட்டுமல்ல, கோடிக்கணக்கான இக்கலிமாவை திக்ரு செய்து வருகிறார்கள். ஒவ்வொரு ஷெய்குக்கும் நூற்றுக்கணக்கான முரீதுகள் இருக்கின்றன. அவர்கள் ஒவ்வொரு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான தடவை கலிமா தய்யிபாவை திக்ரு செய்து வரும் வழக்கமுடையவர்களாக இருந்து வருகிறார்கள். அல்லாஹ் என்ற திக்ரை குறைந்த அளவு நாளுக்கொன்று ஐயாயிரம் தடவை செய்ய வேண்டும் என்பதாகவும் கூடுதலான அளவிற்கு எல்லை இல்லை என்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. சூஃபியாக்களுக்கு குறைந்த அளவு நாளுக்கொன்று இருபத்தைந்தாயிரம் தடவை அல்லாஹ் என்ற திருப்பெயரை திக்ரு செய் செய்ய வேண்டும் என்பதாகவும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறைந்த அளவு ஐயாயிரம் தடவை திக்ரு செய்ய வேண்டும் என்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்த எண்ணிக்கைகள் செய்குமார்களுடைய அபிப்பிராயப்படி கூடுதலாகவும் குறைவாகவும் நிர்ணயிக்கப்படுகிறது. ஒவ்வொருவரும் ஷெய்குமார்கள் ஒவ்வொருவரும் தினந்தோறும் குறைந்த அளவு எத்தனை தடவை கலிமாவை கூறி வருகிறார்கள் என்பதை விளக்குவதற்காகவே இதனை நான் இங்கு கூறினேன். ஷூலூக் எனும் ஞானப்பாதையின் ஆரம்ப காலத்தில் ஒரே மூச்சில் இருநூறு தடவை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திக்ர செய்பவர்களாக இருந்தார்கள். ஒரு பெரியார் கூறுகிறார்கள், ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹ்வை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலிமாவை எழுபதனாயிரம் தடவை ஓதினால் அவருக்கு நரக நெருப்பிலிருந்து விடுதலை கிடைக்கும் என்று நான் கேள்விப்பட்டு என் மனைவிக்காக எழுபதனாயிரம் தடவை ஓதி ஹதியா செய்தேன். எனக்காகவும் அதுபோன்று பல தொகைகளை ஓதி மறுமைக்காக சேமித்து வைத்து கொண்டேன். இந்நிலையில் எங்களுக்கு மத்தியில் வாலிபர் ஒருவர் இருந்து வந்தார். அவர் கஷ்ப் ஞான திருஷ்டி உள்ளவர் என்பதாகவும் சொர்க்கம் நரகம் சம்பந்தமான காட்சிகளும் அவருக்கு தெரிகின்றன என்பதாகவும் அவரை பற்றி பிரபலமாக பேசப்பட்டு வந்தது. அது பற்றி ஒரு நாள் அந்த வாலிபர் எங்களுடன் சேர்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது திடீரென வேகமாக சப்த சப்தமிட்டு அலறினார். அவருக்கு மூச்சிறைத்து கொண்டிருந்தது. என்னுடைய தாயார் நரகத்தில் எரிந்து கொண்டிருக்கிறார், அக்காட்சி எனக்கு தெரிகிறது என்று கூறினார். அவ்வாலிபருடைய திரு திடுக்கத்தை நான் பார்த்தபோது நான் ஓதி வைத்திருந்த கலிமாவை ஒரு எழுபதினாயிரத்தை அவருடைய தாயாருக்கு ஹைத் ஹதி ஹதியா செய்துவிட்டால் எழு எழுபதினாயிரம் தடவை கலிமாவை ஓதினால் நரக விடுதலை கிடைக்கும் என்று எண்ணி அவ்வாறே ஹதியா செய்தேன். நான் ஹதியா செய்ததை எவரிடமும் கூறவில்லை. அது விஷயம் அல்லாஹுக்கும் எனக்கும் தவிர வேறு யாருக்கும் தெரியாது. ஆனால் அவ்வாலிபர் உடனே, சிறிய தந்தையவர்களே, இப்பொழுது என் தாயார் நரக வேதனையிலிருந்து விடுதலை செய்யப்பட்டு விட்டார் என்று கூறினார். இது போன்ற எத்தனை சம்பவங்கள் இந்த உம்மத்தில் நடை நடைபெற்று கொண்டு இருக்கினவோ இருக்கின்றனவோ யார் அறிவார்? சூப்பியாக்களுடைய வழக்கில் ஒரு முறை இருந்து வருகிறது. அதாவது அல்லாஹ் என்ற திக்ர் இல்லாமல் எந்த ஒரு மூச்சும் உள்ளே செல்லக்கூடாது, வெளியில் வரவும் கூடாது என்பதாகும். இவ்வாறான பயிற்சி பெற்றவர்கள் முகமது ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தார்களில் கோடிக்கான கோடிக்கணக்கானவர்கள் இருக்கின்றனர். ஆகையால் இந்த உம்மத்தினருடைய நாவுகளில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா மிக எளிய எளியதாகவும் இணக்கமாகவும் ஆகிவிடுகிறது என்று நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறியதில் எந்த சந்தேகமும் இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய மருத்துவ குறிப்பு: கருநெய்தல் மலரில் உள்ள மகரந்த பொடியை உலர்த்தி நீரிலிட்டு காய்ச்சி குடிக்க உடல் எரிச்சல், இரத்த மூலம், பெரும்பாடு ஆகியவை.